அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் ஒன்று கிரிக்கெட்டு வட்டாரத்தில் நடந்திருக்குங்க. அதாவது இந்திய அணியுடைய கேப்டன் பதவி ஹர்திக் பாண்டியாவுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியின் வருங்கால கேப்டனாக ஆகலாம் அப்படின்னு கனவு கண்டு வந்த ஹர்திக் பாண்டியாவுக்கு ஸ்ரேயஸ் ஐயர் மூலமாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அது என்ன மாதிரியான பாதிப்பு, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத குறித்தும், அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 T20 20 world cup இந்திய அணியுடன் அமெரிக்கா செல்லாமல் வேறு நாட்டுக்கு பறந்து போயிருக்காரு ஹர்திக் பாண்டியா. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத குறித்த பல்வேறு தகவல்கள் தற்போது வெளியாகி கிரிக்கெட் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய அணியுடைய வருங்கால கேப்டனாக ஆகலாம் அப்படின்னு கனவு கண்டு வந்த ஹார்திக் பாண்டியாவுக்கு ஸ்ரேயஸ் ஐயர் மூலமாக தற்போது பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். 2024 IPL தொடரின் இறுதிப் போட்டி வரைக்கும் ஸ்ரேயஸ் ஐயர் இனி இந்திய அணியில இடம் பிடிப்பாரா என்பது கூட கேள்விக்குறியாகவே இருந்து வந்திருந்தது. ஆனால் 2024 IPL தொடரின் இறுதிப் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக IPL கோப்பையை கைப்பற்றியதை அடுத்து அந்த அணியுடைய கேப்டனாக சிறப்பாக செயல்பட்ட ஸ்ரேயஸ் ஐயர் வருங்கால இந்திய கேப்டன் அப்படின்னு பாராட்டப்பட்டு வந்துட்டுருக்காரு. இறுதிப் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி பெற்றவுடன் ஸ்ரேயஸ் ஐயர் இந்திய அணியின் கேப்டனாக தகுதியானவர் அப்படின்னு முன்னாள் வீரர் ராபின் உத்தப்பா குறிப்பிட்டிருந்தார். ரசிகர்களும் சமூக வலைத்தளங்களில் ஸ்ரேயஸ் ஐயரை வருங்கால இந்திய அணியின் கேப்டன் அப்படின்னு குறிப்பிட்டு வந்திருக்காங்க. முன்பு 2022 IPL தொடரில் குஜராத் டைட்டன்ஸ் அணியின் கேப்டனாக செயல்பட்டார் ஹார்திக் பாண்டியா. அந்த அணிக்கு கோப்பை வென்று கொடுத்ததற்கு பின்புதான் அவரை இந்திய அணி துணை கேப்டனாக நியமித்திருக்காங்க. அவரை தற்போது வருங்கால இந்திய அணியுடைய கேப்டன் அப்படின்னு சொல்லியும் வருகின்றனர். இந்த நிலையில ஸ்ரேயஸ் ஐயரோ IPL கோப்பையை வென்று கொடுத்த கேப்டன் அப்படின்ற வகையில ஹார்திக் பாண்டியாவிற்கு போட்டியாக மாறியிருக்காரு. தற்போது ஹார்திக் பாண்டியா ஃபார்ம் இழந்து தவித்து வந்துட்டு இருக்காரு. மும்பை இந்தியன்ஸ் அணிக்குள்ள நடக்கக்கூடிய புகைச்சல் ஒருபுறம், தனது குடும்பத்தில் நடக்கக்கூடிய சிக்கல்கள் ஒருபுறம் அப்படின்னு சோர்ந்து போயிருக்காரு ஹார்திக் பாண்டியா. இந்த நிலையில ஸ்ரேயஸ் ஐயர் இந்திய அணியின் கேப்டன் பதவியை நோக்கி ஒரு அடி முன்னே எடுத்து வைத்திருக்காரு. ஆனா ஸ்ரேயஸ் ஐயருக்கு BCCI ஒப்பந்தம் வழங்க மறுத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அவருக்கு இனி இந்திய அணியில இடம் கிடைக்குமா என்பதை பொறுத்து அவர் வருங்கால இந்திய அணியின் கேப்டனா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வருங்க.
அது மட்டும் இல்லாமல் 20 வேர்ல்ட் கப் இந்திய அணியுடன் அமெரிக்கா செல்லாமல் வேறு நாட்டுக்கு பறந்த ஹர்திக் பாண்டியாவுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத குறித்தும் தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது இந்தியாவில் நடைபெற்று முடிந்த 17வது IPL cricket தொடரில் ஹர்திக் பாண்டியா தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணியானது மோசமான செயல்பாட்டை வெளிப்படுத்தி 10 தோல்விகளுடன் புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்து வெளியேறினாங்க. இந்த தொடரில் சாம்பியன் பட்டம் வென்று கொல்கத்தா அணி அசத்தியிருக்கக்கூடிய நிலையில இந்த தொடரின் ஆரம்பத்தில் இருந்தே மும்பை அணியின் மீது தான் அதிக அளவு விமர்சனங்களும் இருந்து வந்திருக்கு. ஏன் அப்படின்னா ரோஹித் சர்மா கேப்டன் பதவியில் இருந்து நீக்கப்பட்டு புதிய கேப்டனாக பாண்டியா நியமிக்கப்பட்டதில் இருந்து அந்த அணியின் மீது அதிருப்தியை வெளிப்படுத்திய ரசிகர்கள் நேரடியாக ஹர்திக் பாண்டியாவை விமர்சித்தும் வந்திருந்தாங்க. அதன் தொடர்ச்சியா மும்பை அணியும் இந்த தொடரில் மோசமான செயல்பாடுகளை வெளிப்படுத்தி கடைசி இடத்தை பிடிக்க ஹர்திக் பாண்டியாவின் மீதான விமர்சனங்களும் கடுமையாக மாறியிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியின் துணை கேப்டனாகவும் அவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. அதோடு IPL தொடரில் அவர் சிறப்பாக செயல்படவில்லை அப்படின்னாலும் கூட நிச்சயம் இந்திய அணிக்காக அற்புதமான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார் அப்படின்னு பலரும் அவருக்கு ஆதரவு தெரிவித்திருந்தாங்க. இந்த நிலையில அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில பிரச்சனைகள் இருப்பதாகவும் சில தகவல்கள் பகிரப்பட்டு வந்திருக்கு. அந்த வகையில பாண்டியா மற்றும் அவரது மனைவி நட்டாஷா ஆகியோர் கடந்த சில மாதங்களாகவே பிரிந்து வாழ்வதாகவும் கூடிய விரைவில் அவர்கள் விவாகரத்து பெற இருப்பதாகவும் செய்திகளும் வெளியாகியிருந்தது. ஆனால் இது குறித்து அவர்கள் இருவருமே எந்த ஒரு தகவலையும் வெளியிடல. இப்படி பாண்டியாவின் தனிப்பட்ட நிலைமை குழப்பமாக இருந்து வரக்கூடிய வேளையில T20 தொடருக்கான இந்திய அணி அமெரிக்கா சென்றடைந்துள்ள வேளையில அந்த அணியுடன் பாண்டியா பயணிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்குங்க. மேலும் வெளிநாட்டில் அவர் தற்போது ஓய்வினை கழித்தும் வருகிறார் அப்படிங்கிற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IPL தோல்வி ஒரு பக்கம், தனிப்பட்ட வாழ்க்கையில ஏற்பட்ட பாதிப்பு ஒரு பக்கம் அப்படின்னு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய அவர் அங்கிருந்து மன ரீதியாக ஆறுதல் பெற்ற பின்னரே சரியான நேரத்தில் அமெரிக்கா சென்றடைந்து இந்திய அணியுடன் இணைவாரு அப்படின்னும் தற்போது ஒரு செய்திகள் வெளியாகி வந்துட்டுருக்கு. இந்த நிலையில பார்க்கும் பொழுது குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் இந்திய அணியோடு அமெரிக்கா செல்லாமல் ஒதுங்கிய ஹர்திக் பாண்டியாவுடைய நிலைமை மாறியிருக்குங்க. அதாவது இந்திய கிரிக்கெட் அணியுடைய ஆல்ரவுண்டர்களில் ஒருவரான ஹர்திக் பாண்டியாவுக்கும் நடிகை நடாஷாவுக்கும் கடந்த 2020வது ஆண்டு திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு முன்பே இருவரும் சேர்ந்து வாழ்ந்து வந்தாங்க. இந்த நிலையில அவர்களுக்கு அகஸ்தியா அப்படிங்கிற மகனும் பிறந்தாரு. மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த பாண்டியா அகஸ்தியா திருமண வாழ்க்கையில தற்போது விரிசல் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுதுங்க.
கடந்த சில மாதங்களாக ஹர்திக்கும் நட்டாஷாவுக்கும் பிரிந்து வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுது. இது சம்பந்தமா வட இந்திய ஊடகங்கள் செய்திகளையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில ஹர்திக் அவரது மனைவி நட்டாஷாவை விவாகரத்து செய்யக்கூடிய பட்சத்துல அவரின் சொத்துக்கள்ல 70% அவருக்கு ஜீவனாம்சமாக கொடுக்க உள்ளதாக சொல்லப்படுது. ஆனா HARDIK PANDYA தான் சம்பாதித்து வாங்கிய சொத்துக்களை அவருடைய தாயாரின் பெயர்ல தான் வாங்கி வைத்திருக்காராம். அதனால பெரிய தொகை ஒன்றும் நட்டாஷாவுக்கு கிடைக்க போவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில இந்த குடும்ப விவகாரம் HARDIK PANDYAவை கடுமையாக பாதித்துள்ளதாக சொல்லப்படுது. அதனால அவர் இப்போது இந்திய அணியோடு அமெரிக்கா செல்லாமல் வெளிநாடு சென்று ஓய்வெடுத்து வருவதாக சொல்றாங்க. T20 உலகக்கோப்பைக்கான அணிக்கு துணை கேப்டனாக அவர் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில எப்போது அமெரிக்கா சென்று அணியோடு இணைவாரு அப்படிங்கிற கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா தற்போது எழுந்து வருகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய T20 அணியின் துணை கேப்டன் HARDIK PANDYA மன அழுத்தத்தின் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறி வேறு ஒரு நாட்டில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. 2024 IPL தொடரில் HARDIK PANDYA Mumbai Indians அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். தன்னை முதன் முதலாக கேப்டனாக நியமித்து IPL கோப்பை வெல்லவும் காரணமாக இருந்த குஜராத் டைட்டன்ஸ் அணியை விட்டு விலகி மும்பை இந்தியன்ஸ் அணியில் அவர் இணைந்தார். அதே சமயம் ரோஹித் சர்மாவின் கேப்டன் பதவியை பறிக்க காரணமானதால மும்பை இந்தியன்ஸ் அணிக்குள்ள புகைச்சலும் எழுந்தது. கேப்டன் பதவியை இழந்த ரோஹித் சர்மாவின் ரசிகர்களும் HARDIK PANDYAவை மோசமாக கேலியும் கிண்டலும் செய்து அழுத்தம் கொடுத்திருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க அந்த அணியின் IPL தொடரில் 14 லீக் போட்டிகளில் 4 வெற்றிகளை மட்டுமே பெற்று புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்திருந்தது. இந்த நிலையில தான் HARDIK PANDYAவின் மனைவி நட்டாஷா ஸ்டான்கோவிக் அவரை விவாகரத்து செய்யவுள்ளதாக தகவல்களும் பரவி வந்திருக்கு. தற்சமயம் அவர் வேறு ஒரு ஆண் நபருடன் நேரத்தை செலவிட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியிருக்குங்க. தனது கிரிக்கெட் வாழ்வு மற்றும் தனிப்பட்ட மனவாழ்வு மோசமான நிலையில இருக்கிறதுனால HARDIK PANDYA மன அழுத்தத்தில் இருப்பதாக கூறப்படுது. இதனிடையே இந்திய அணிக்காக அவர் 2024 T20 உலக கோப்பை தொடரில் விளையாட இருக்காரு. இந்த இடைப்பட்ட காலத்தில் தனது மன அழுத்தத்தை போக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவர் இந்தியாவை விட்டு வெளியேறி வேறு ஒரு நாட்டில் தனிமையில் நேரத்தை செலவிட்டு வருவதாக சொல்லப்படுது. அவர் எந்த நாட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிற விவரம் எதுவுமே வெளியாகலை. அவர் BCCIயின் அனுமதி பெற்றே வெளிநாட்டில் இருப்பதாக தெரியுதுங்க. அவர் மோசமான மனநிலையில் இருந்த மீள்வாரா? T20 உலக கோப்பையில் எப்படி செயல்படுவார்? இப்படி அழுத்தத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை ஏன் இந்திய அணியின் துணை கேப்டனாக நியமிக்க வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் பல்வேறு கேள்விகளை தற்போது எழுப்பி வந்துட்டுருக்காங்க.
வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? HARDIK PANDYA உலகக்கோப்பை போட்டிக்காக விளையாடுவாரா? அவளுடைய மனநிலை சட்டென்று மாற ஆரம்பிக்குமா? நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? அப்போனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களால் கிரிக்கெட் அப்டேட்ஸ்னு முழு தகவலையும் உடனுக்குடன் தெரிந்து கொண்டு பயன்பெற முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை எப்பொழுதும் தந்து கொண்டே இருங்க.